சார், வர ஜனவரி 22 அயோத்தியில் கும்பாபிஷேகம் நடக்க இருக்கிறது. ராமர் பிறந்த அந்த ஜென்மஸ்தானிலே ராமருக்கான பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. இதை அடுத்து பிரதமர் நரேந்திர மோடி நாட்டு மக்களுக்கு ஒரு அறைகூவல் விடுத்திருந்தார். என்னென்னா, உங்கள் பகுதியில் கோயில்லையோ இல்லை உங்கள் வீட்டு பூஜை அறையில் அமர்ந்து ராம பஜனை செய்யணும் அப்படிங்கிறதும், வீட்டில் பூஜை அறையிலேயோ இல்லை வீட்டு வாசல்லையோ ஒரு 5 விளக்குகளை ஏற்றணும் ஈவினிங்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த பிராண பிரதிஷ்டை நடக்கக்கூடிய அந்த நேரத்தை காணொலியாக நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கிற கோயிலில் ஒரு திரை போட்டு நீங்கள் எல்லாரும் பார்க்கறது மாதிரி, பக்தர்கள் பார்க்கறது மாதிரியான ஏற்பாடு செய்யலாம், அந்த கோயிலே பஜனையும் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை எடுத்து வந்து என்னென்னா, SMPANB அப்படின்னா என்னென்னா, ஸ்ரீ மகா பெரியவா அனுஷ நட்சத்திர பக்த சபா அப்படின்னு ஒன்று இருக்குது. அது எங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் அவங்க வச்சுருக்கிறாங்க. அனுஷம் கோபாலகிருஷ்ணனுங்கிறவர் தான் அதோடைய தலைவராக இருந்து இருக்கார். அவருடைய ஒரு கடிதம் வந்திருக்கு. என்னென்னா, HRNC அங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீ கோதண்டராமர் கோயில் ரங்கபுரம்னு ஒரு இடத்துல அந்த கோதண்டராமர் கோயிலில் இவங்க அந்த சொன்ன மேற்குறிப்பிட்ட அந்த நாள், அதாவது ஜனவரி 22 அந்த பிராண பிரதிஷ்டை நடக்கக்கூடிய அந்த நாளில் பஜனை செய்யலாம் அப்படின்னு இவங்க சொல்லியிருந்திருக்காங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய HRNC EO வந்து மலைவாசன்கிறவர் அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கார் போல இருக்கு. உடனே இந்த ட்ரஸ்டில் இருக்கிறவங்க வந்து சட்டத்திற்கு உட்பட்டு, அதாவது அல்லேலூயா பாபு அவர்களுடைய சட்டத்திற்கு உட்பட்டு, அவருடைய மிரட்டலாக அது சட்டமானு தெரியல, இல்லை நாங்கள் வந்து நீங்கள் உங்களுடைய ரிசர்வேஷனை சொல்லியிருக்கீங்க, அதனால் நாங்கள் பஜனை பாடலை, நாங்கள் பாடலைங்கிறது முடிவு பண்ணிட்டோம், ஆனால் வேறு யாராவது அந்த டயத்தில் வந்து எதாவது பண்ணாங்கன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பேற்க முடியாது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே வேலூர் பக்கத்தில் வந்து குடியாத்தம் சித்தூர் கேட், அங்கே வந்து கோயில் பக்கத்தில் வந்து இந்த அயோத்தியில் நடக்கக்கூடிய கும்பாபிஷேகம் சம்பந்தமாக ஒரு பேனர் வச்சுருக்காங்க. இது வந்து அனுமதி வாங்காமல் வைக்கப்பட்ட பேனர் அப்படின்னு சொல்லி சட்டத்தை நிலைநாட்டக்கூடிய வகையில் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அந்த பேனரை நீக்கியிருக்காங்க. ஆனால் அதை சுற்றி பார்த்தீங்கன்னா இப்போ சேலத்தில் நடக்கக்கூடிய இளைஞர் அணிக்கான பேனர் எங்கே பார்த்தாலும் இருக்குது அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருக்காங்க. இது போல் பல இடங்களிலே கோயில் நிகழ்ச்சியிலையோ மற்ற மற்ற விஷயங்கள், குறிப்பாக இந்த அயோத்தியை ஒட்டி நடக்கக்கூடிய இந்த விஷயங்களுக்கு தடை இந்த திமுக அரசு செய்கிறதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அதாவது நான் முதல்ல இந்த அனுஷம் கோபாலகிருஷ்ணனுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னை வந்து ராமர் பாஜனை பாடக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால நானும் அலேலியா பாபு வழியில் நானும் அலேலியா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லாமல் இருக்காருன்னா அந்த உணர்வுகளை நான் புரிஞ்சுக்கிறேன். அதாவது எந்த அளவுக்கு ஒரு காமன் மேன் வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சியினால அச்சுறுத்தப்படுறாங்கிறதுக்கு இந்த அனுஷம் கோபாலகிருஷ்ணனோட ஸ்டேட்மெண்ட்டு ஒரு சான்று.
அந்த கோதண்டராமசாமி கோவில்ல ராமபஜனை பண்ணாம அங்க என்ன நினைக்கிறாங்க? அங்க தொழுகை நடத்தணும்னு நினைக்கிறாங்களா? இல்லைன்னா இயேசு ஜீவிக்கிறார்னு அந்த பாட்டு பாடணும்னு நினைக்கிறாங்களா? இதெல்லாம் பாடினா இந்து அறநிலைத்துறை ஒத்துக்கும்னு நினைக்கிறேன். இவங்களுடைய வேலை வந்து அங்க வந்து செருப்பு வாசல்ல சரியா விடுறானா, வண்டியெல்லாம் ஒழுங்கா நிறுத்துறானா, அங்க யாராவது தேவையில்லாம உள்ள நுழையிறாங்களா, இதெல்லாம் பார்க்க வேண்டியதானே தவிர இந்த உள்துறையில இவங்களுக்கு எந்த வேலையுமே கிடையாது. ஆனா இந்த அனுஷம் ட்ரஸ்ட் மட்டும் இல்லை, உண்மையிலேயே ஏதோ அவர் செய்யணும்னு முயற்சி செஞ்சு அதுல ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, எங்களுக்கு நான் வேற யாராவது பண்ணா எங்களை நடவடிக்கை எடுத்துடாதீங்க அப்படின்னு சொல்றதுதான் அவருடைய ரொம்ப மிகுந்த எச்சரிக்கை உணர்வையும் பயத்தையும் தான் வெளிப்படுத்துது. அதனால தேவைன்னா அவருக்கும் நம்ம ஆதரவு தெரிவிக்கணும்னா அவருக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் இதை பார்த்துட்டு அவர் கூட நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனைனா சொல்லட்டும், அவர் பக்கமும் நிற்க வேண்டியது நம்முடைய கடமை. அவரை வந்து அவர் என்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன் இப்படி ஒரு எழுதி கொடுத்ததுக்காக ஒன்று. ரெண்டாவது, அந்த சித்தூர் கேட் பக்கத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி அதில் பார்த்தீங்கன்னா சுற்றி பல்வேறு விதமான அரசியல் கட்சிகள் இருக்கும். இதை எனக்கு எதை ஞாபகப்படுத்துன்னா, வீரத்துறவி ராமகோபாலன் சொல்லுவார், மசூதி வழியாக ஏண்டா போகக்கூடாதுன்னா அங்கே சத்தம் வரும் அப்படின்னு பஸ்ஸு போகலாம், பஸ்ஸு ஹார்ன் அடிக்கலாம், அங்கே வந்து குடியாரம் குடிச்சிட்டு கத்தலாம், கழுத கத்தலாம், ஆனால் பிள்ளையார் ஊர்வலம் மட்டும் போகக்கூடாதா அப்படிங்கிற கதையா எல்லா பேனரும் இருக்கலாம், ஆனால் அந்த இடத்துல ராமர் பேனர் இருக்கக்கூடாது. இது வந்து அந்த சித்தூர் கேட்டுக்கிட்ட குடியாத்தத்துக்கிட்ட. மூணாவதா இன்னொன்று, அங்கே நாமக்கல் மாவட்டம் ராசிபுரங்கிற ஊரில் அங்கே வந்து ஒரு சின்ன ராமர் மடம் இருக்குது. அந்த ராமர் மடத்தில் இருக்கிறவங்க, இது சோசியல் மீடியாவில் இப்போ கார்த்தாலேருந்து போயிட்டு இருக்கு, அதுவும் அந்த ராமர் மடத்தில் இருக்கிறவங்க போய் எங்களுக்கு இப்போ ஊர்வலத்துக்கு பர்மிஷன் கொடுங்கன்னு உடனே கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வெஸ்ட் மாம்பலத்தில் உமா ஆனந்தன் அவங்க அருமை அக்கா உமா ஆனந்தன் கவுன்சிலர், எங்கள் பகுதி கவுன்சிலர், நாங்கள்லாம் இணைஞ்சு வந்து நாளைக்கு பெரிய அளவில் ரேலி வச்சுருக்கோம். நாளைக்கு கார்த்தால ரத ஊர்வலம் இருக்குது, அதுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வேணும்னு காவல்துறையில் போய் சொன்னால், நீங்கள் அதெல்லாம் இல்லைங்க, வீடு வீடாக போனால் போய் நோட்டீஸ் கொடுத்துங்க. இல்லைங்க நாங்கள் கூவி மக்கள் அழிச்சாதாங்க வர முடியும், இப்போ தண்டோரா போட முடியாதுங்க, அதனால கூவி அதெல்லாம் தெரியாது சார், நீங்கள் அதெல்லாம் போகக்கூடாது சார் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு ஊரில், நான் அந்த ஊர் பேரை சொல்ல விரும்பலை, வேற ஒரு ஊரில், அதான் நம்ம டெல்டா பகுதியில், அந்த ஊரில் இதே மாதிரி போலீஸில் போய் பர்மிஷன் கேட்டிருக்காங்க. ஒரு சாதாரண ஒரு பஜனை மடம் குரூப் போய் கேட்டிருக்காங்க. கேட்டதுக்கு அந்த போலீஸ்காரர் என்ன சொல்லிருக்காரு, இந்த பாரியா பர்மிஷன்லாம் கேட்காத, இந்த லெட்டர் எடுத்துகிட்டு போயிடு, நீ நடத்திக்க, ஆனால் தப்பி தவறி கூட பாரத் மாதா கி ஜெய் கோஷம் போட்டுறாத, ராமர் படத்தை மட்டும் நீ எடுத்துட்டு போ, நீ பாரத் மாதா ஜெய் போட்டேனாக்கா உன்னை பிஜேபிக்காரன்டுவாங்க. என்னடா அது பாரத் மாதா கி ஜெய், பாரத அன்னையின் புகழ் ஓங்குக, பாரத அன்னை வாழ்க அப்படின்னு சொன்னா அவன் பிஜேபிக்காரன் ஆயிடுறானா?
அதே மாதிரி இனிமே அப்ப வந்து ராமன் யார் பேர் வச்சிருந்தாலும் இவங்க பார்வையில இப்ப KKSR Ramachandran இருக்கார், அப்ப அந்த போலீஸ்காரன் பார்வையில அவரும் பிஜேபி காரனா, அப்ப அந்த லெவல்ல தான் இவங்க எங்கேயோ அடிச்சான் பல்லு போச்சாங்கிற கதையா இவங்க வந்து நடந்துட்டு இருக்காங்க. அதோட இல்லாம என்ன சொல்லியிருக்காங்க, நீங்க அந்த ஓம்காளி ஜெய்காளி கோஷம் போட்டுறாதீங்க, காவி கொடி எடுத்துட்டு போகாதீங்க, அதாவது நீ இந்து மதத்துக்கு உட்பட்டு என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் செய்யாதேன்னு சொல்லி காவல்துறை வந்து அறிவுறுத்தி அவங்கள்ட்ட வந்து நீங்க ஓம்காளி ஜெய்காளி போடக்கூடாது, வெற்றிவேல் வீரவேல் போடக்கூடாது, வெற்றிவேல் வீரவேல் போடக்கூடாதுன்னு சொல்லும்போது அங்க இருக்கிறவங்க வந்து இந்த தேவர் மகன் படம் பார்த்திருப்பீங்க, அதுல சிவாஜி கணேசன் கூட சொல்லுவாரு, நம்ம பயல்களாண்டா வெற்றிவேல் வீரவேல்னு வேல் கம்பு எடுத்துட்டு போனா அப்படின்னு. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கும் உத்வேகமாக இருந்த கோஷமே இந்த வெற்றிவேல் வீரவேல் கோஷம். அதை போடாத, ஓம்காளி ஜெய்காளி போடாத, பாரத் மாதா கி ஜெய் போடாத. நான் இது எனக்கு என்ன ஞாபகப்படுத்துதுன்னா, இந்த கோமலேஸ்வரன்பேட்டைன்னு ஒரு பகுதி இருக்கு. அதுல வந்து ஒரு 4-5 வருஷம் முன்னாடி, இதுக்கு முன்னாடி இருந்த அந்த திராவிட ஆட்சி இருக்கு பாருங்க, அந்த ஆட்சியாளர்கள் காலத்துல
இல்லை, நீங்கள் கோமலீஸ்வரன் பேட்டைன்னு சொல்கிறது மக்களுக்கு புரியுது, புதுப்பேட்டையை தானே சொல்கிறேன்.
புதுப்பேட்டை அந்த இடத்துல தான் ஒரு பேனர் வச்சிருந்தாங்க, பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவிச்சு. அதுல வந்து பாகிஸ்தான் கொடியை போட்டு பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவிச்சு ஒரு பேனர் வச்சிருந்தாங்க. நம்ம அங்க அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்து முன்னணி சகோதரர்கள், நம்ம சென்னை மாநகர இந்து முன்னணி தலைவர் ஏடி இளங்கோவன் தலைமையில போய் காவல்துறையில புகார் கொடுத்தாங்க, இந்த மாதிரி பாகிஸ்தான் ஆதரவு தெரிவிச்சு எப்படி பேனர் வைக்கலான்னு. உடனே காவல்துறை நடவடிக்கை எடுத்தது. யார் மேல?
யார் புகார் கொடுத்தாலும் அவங்க
இந்து முன்னணி மேல. ஏன் அவன் பாகிஸ்தான் ஆதரவு சொன்னா என்னையா தப்பு அப்படின்னு எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த தமிழ்நாடோட அரசியல் போக்கும் இந்த இவங்களுடைய சிந்தனையும் வக்கரமாக மாறி அந்த ஆட்சியிலையும் பாகிஸ்தான் ஆதரிச்சாங்க, நீங்க வந்து இந்த மாதிரிலாம் செய்யாதீங்கன்னா. அதே மாதிரி ஒரு காஷ்மீர் ஆர்டிகிள் 370 இது பண்ண உடனே கோலம் போடும்போது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், பெசன்ட் நகர்ல வந்து கோலம் போடும்போது என்னது ஏதோ ஒரு அந்த பெண்ணு, ஒரு பெண்மணி, ஸ்ரீ வைஷ்ணவ பெண்மணி, அவங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லி காவல்துறை கமிஷனராக இருந்த விஸ்வநாதன் கூட கூப்பிட்டு விசாரணை எல்லாம் நடத்தினாரு. அதுக்கு வந்து ஸ்டாலின் வந்து அந்த அந்த மகளிரை என்ன கந்தாடை, அந்த அம்மா பேர் ஏதோ ஒரு கந்தாடை, அந்த கந்தாடையை வீட்டில் கூப்பிட்டு அவருக்கு ஆதரவு தெரிவித்தார் தற்போதைய முதல்வர், அன்றைய எதிர்க்கட்சி தலைவர். எதுக்காக சொல்ல வரேன்னா, நீங்க இந்த மண்ணின் மாண்பை, இந்த மண்ணின் கலாச்சாரத்தை, இந்த மண்ணின் பண்பாட்டை, இந்த மண்ணின் வேர்களை, இந்த மண்ணின் மண் வாசனையை நீங்கள் ஆதரித்தால் உங்களுக்கு எதிராக இந்த ஆட்சியாளர்கள் களத்தில் இறங்கி உங்களை ஓர ஓர விரட்டுவார்கள். மாறாக இந்த நாட்டுக்கு எவனாவது ஊறு செய்கிறானா, இந்த நாட்டுக்குள்ள எவனாவது கலகம் பண்றானா, இந்த நாட்டுக்கு எதிராக எவனாவது திட்டம் போட்டு டீஸ்டபிளைஸ் பண்ண பாக்குறானா இந்த தேச ஒற்றுமையை, அவனை வந்து கண்டுக்காம இவங்க அலோவ் பண்ணுவாங்க. இது வந்து மிகவும் கேவலமான செயல். உண்மையிலேயே ராமர் இவங்களுக்கு நல்ல புத்தி கொடுப்பாங்க. ஏன் சொல்றேன்னா, ராமர் படத்துக்கு செருப்பு மாலை போட்ட ஊர்ல தான் ஊருக்கு ஊர் வீரத்துறவி ராமகோபாலன் வந்து இது நடத்தினாரு, ராமநவமி ராம உற்சவம் நடத்தினார். எல்லா இடங்கள்லையும் ராம கதையை சொல்லக்கூடிய விஷயத்தை நடத்தினாரு. அத்திமர ஆஞ்சநேயர் விஷயம், இப்போ அத்திமர ஆஞ்சநேயருக்கு இதுல தனுஷ்கோடியில பிரதிஷ்டை பண்ணி தமிழ்நாடு முழுக்க எடுத்துட்டு ஊர்வலமா வந்து தமிழ்நாடு முழுக்க ராமகதையை மீண்டும் சொல்ல வைத்தார். அதனால இவங்கெல்லாம் இந்த மாதிரி செய்யலாம், இது சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்று போச்சா அப்படிங்கிற கதையா இவங்க இந்த மாதிரி பண்றாங்க. இதெல்லாம் ரொம்ப நாள் ஓடாது. அதனால இது வந்து கண்டிப்பாக ராமர் அவர்களுக்கு தக்க புத்திமதி சொல்லுவார் அவருக்கு.